சாமானியர்களுக்கு வணக்கம். அரசியல் களம் சூடு பிடித்து விட்டதுன்னு தான் சொல்லலாம். ஆஹ் தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கு. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்குள்ள வந்து Tamilnadu ல எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணி ஆகணும். ஆஹ் களம் வந்து பாஜக ஒரு புறம், ஆஹ் திமுக ஒரு புறம், இன்னொரு புறம் அதிமுக மும்முனை போட்டி வந்து இதா இருக்கு. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடந்திருக்கு, கூட்டணி சம்பந்தப்பட்டது. முத்தரையர்களின் கட்சி கே கே எஸ் செல்வகுமார் அவர்கள் தமிழக பாஜகவுக்கு மோடி அவர்கள் பிரதமர் ஆவதற்கு, அண்ணாமலையுடன் துணை நிற்பதற்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்துள்ளார். இதுல வந்து என்ன அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த முன்னெடுப்பை வந்து நானும் JVC Sreeram அவர்களும் சாமானியர்கள் பண்ணியிருந்தோம். ஆஹ் அந்த அந்த வீடியோ லிங்க்குமே இந்த டிஸ்கிரிப்ஷன் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்கும், நீங்க அதை பார்க்கலாம். அது வந்து இன்னைக்கு நினைவாயிருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முன்னாடி முன்னாடி தமிழக பாஜக மூலம் அவர்களை கூட்டணி சேர்ப்பதற்கு மிகப்பெரிய முயற்சி ஏற்பட்டது. ஆனால் எடப்பாடி அதை மறுத்து விட்டார். அந்த மறுப்புனால நான்கு தொகுதிகள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து அதிமுக தோர்த்தது. So we have to connect the dots. அதை பத்தி பேசுவதற்கு தான் JVC Sreeram அவர்கள் நம்மளோட இணைந்திருக்கார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் samaniyar Nagaraj.
சார், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதை பேசணும், சீக்கிரம் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னோம். அதிமுக கூட் yes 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 AIADMK கூட்
அதாவது better late than never, better late than never. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆகஸ்ட் மாசம் நம்ம வந்து முத்திரையர்களோட பேசினோம். முத்தரையர்கள் எதற்காக தேசிய கண்ணோட்டத்தோட பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கறதையும் விரிவாக பேசினோம். அவர்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸோட பேசினோம். அப்ப வந்து அவங்க வந்து Tamilnadu ல எம்ஜிஆர் சமயத்துல அவருக்கு எவ்வளவு எம்எல்ஏக்கள் இருந்தாங்க, மினிஸ்டர்கள் இருந்தாங்க, அமைச்சர்கள் இருந்தாங்க. இப்ப ரெப்ரசன்டேஷனே இல்லாம திராவிட கட்சிகள்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்கள அப்படிங்கறதையும் பேசினோம். அவங்க வந்து தேசிய கண்ணோட்டத்தோட பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுக்க நாங்க தயாராக தான் இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனாலும் அவர்கள் சில கோரிக்கைகளை வச்சாங்க. அதை நம்ம கூட பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலையிடம் எடுத்து கூறினோம் என்பதையும் குறிப்பிடத்தக்கது. அதையும் இங்கே கூற விரும்புகிறேன்.
yes sir yes sir yes sir தொடர்ந்து இன்ஃபேக்ட் தலைவரும் அவங்களோட பேசிக்கிட்டே இருந்திருக்காரு, அதுவும் நமக்கு தெரியும், அவங்கள வந்து கான்டாக்ட்லயே இருந்திருக்காங்க. சார், முதல்ல நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன் போது போனோம். உங்களுக்கே தெரியும், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், ஒரு சீனியர் லீடர், ரொம்ப முக்கியமான லீடர் வந்து முத்தரையர் அவங்க கூட்டிட்டு போகும்போது இவங்க கூட்டிட்டுலாம் நமக்கு தேவையில்லைங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி தட்டி விடுகிறார். அவர் தனித்து போட்டியிடுகிறார். கிட்டத்தட்ட நான்கு சீட்ல அவங்களால வந்து வெற்றி வாய்ப்பை இழக்கிறார்.
ஆமா, அதாவது அதாவது அன்றைக்கு வந்து அவரை தனியா சுயேட்சையா வேட்பாளரா நின்னு கணிசமான வாக்குகளை பெற்றார் அவர்.
இதுதான் உண்மை. கரெக்ட்.
ஓகே, செல்வகுமார் கணிசமான வாக்குகளை பெற்றார். அவர்களுக்கு என்னன்னா எங்களுக்கு ஒரு சீட்டு கொடுங்க அப்படின்னு தான் கேட்டாங்க. எடப்பாடியார் தொடர்ந்து இன்றைக்கு வந்து நடு ரோட்ல வச்சிருக்காரு கட்சியை.
கரடி கட்சி, சிங்கம் கட்சி, அந்த கட்சி இந்த கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அதிமுகவோட கடைசி கோடி தொண்டை வந்து அழுதுகிட்டு இருக்கான் சொல்ல முடியாம. எங்களுக்கு போன் பண்ணி நிறைய பேர் வந்து வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன சார் மன்சூர் அலிகானோட எல்லாம் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. ஒரு மாசத்துக்கு முன்னாடி எடப்பாடியார் கூட்டணி எல்லாம் பார்த்துப்பாரு, அவர் கிங் அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து நடு ரோட்ல நின்றுட்டு இருக்காங்க. ஒரு அருமையான சின்னத்தை கொண்ட கட்சி, இரட்டை இலை சின்னம் கட்சி, இன்னைக்கு நடு ரோட்ல நிக்குதுங்க. அதற்கு காரணம் ஒரு மனிதனுடைய இன்செக்யூரிட்டி, ஈகோ, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். எது வேணா எடுத்துக்கோங்க. அம்மா எம்ஜிஆர் கொடுத்த சின்னம் அது, அம்மா வந்து வளர்த்த சின்னம். இப்ப வந்து அது வந்து முச்சந்தில வந்து நிற்க வச்சிருக்காரு. இந்த முத்திரையனுடைய வாக்குகள் இருந்ததுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க சொல்ற மாதிரி எழுபத்தஞ்சு இல்ல எண்பது சீட் கூட போயிருக்கும்.
சார், இப்போ இதுல டவுட் என்ன அப்படின்னா, திமுக ஆட்சியில் இருக்கிறது இந்த நேரத்துல.
அதுதான் உண்மை. ம் ம் ம்
ஆனால் அவர்கள் வந்து தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு தேர்ட் பிளேயர்னு சொல்றது அதிமுக இதுவரையுமே வந்து தேர்ட் பிளேயர்னு சொல்லிட்டு இருக்காங்க நிறைய பேர். அந்த பட்சத்துல அவங்க அதிமுகவிடம் செல்லாத காரணம் இருக்கு.
ம்
ஏன்னா போன வாட்டி எடப்பாடி டிச்ட் டிச்ட்ன்ற ஒரு மீனிங் இருக்கு. அப்போ பெருங்கட்சி ஆட்சி ஆட்சியில் அமைக்கக்கூடிய கட்சி வந்து திமுக, அவங்களிடம் போகாமல் ஏன் பாஜக பக்கம், அண்ணாமலை பக்கம், மோடி பக்கம் நகர்கிறார்?
ம் ம் நீங்க நீங்க வந்து நீ ஞாபகம் நாகராஜ் நாகராஜ் நீ கேள்வி முடிக்கிறதுக்குள்ளே நான் சொல்றேன். ஏன்னா அதுக்கு பல விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு, முத்தரையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவர்கள் நம்மிடம் அந்த யூடியூப் உங்க இன்டர்வியூல சொன்னது, நாங்க தேசியத்தையும் தெய்வீகத்தையும் மதிக்கக்கூடியவர்கள், நாங்க இந்துத்துவ கொள்கைகளை மதிக்கக்கூடியவர்கள், நாங்க வந்து அவ்வளவா கன்வர்ஷன் ஆகாதவங்க, நாங்க வந்து முதல்ல தேசியம் தெய்வீகம் ரெண்டுத்தையுமே நாங்க மரியாதை கொடுக்கறவங்க அப்படின்னு முதல்ல சொல்லியிருக்காங்க. இரண்டாவது விஷயம், நாளுக்கு நாள் இது வந்து கிராமங்களில் நடைபெறுகிறது, இதை மறுக்கிறார்கள் பலரும். ஆனா உண்மை என்னன்னா, கிராமத்துல இருக்கிற மனுஷனுக்கு தெரியும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தாமரைக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் மோடி அவர்களுக்கும் ஆதரவு பெருகி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் ஒரு வின்னிங் அலையன்ஸோட தான் இருக்க பார்ப்பாங்க. எங்க வந்து வின்னிங் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது கூட இருப்பாங்க. அதனாலதான் அவங்க இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி வந்திருக்காங்களே தவிர, நீங்க சொல்ற மாதிரி அவங்க திமுக கிட்ட போயிருக்கலாம், அதிமுக கிட்ட போயிருக்கலாம், நாம் தமிழர் கட்சி கிட்ட போயிருக்கலாம், யார்கிட்டயுமே போகாம பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்த போன வந்த காரணம் என்ன? எகெயின் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக போகிறார் என்பது அனைவருக்கும் தெரியும், இன்க்ளூடிங் முத்தரையர். முத்தரையர் இன்னைக்கு வின்னிங் அலையன்ஸ் இருக்கணும்னு விரும்புறாங்க. அவங்க தோற்பவர்களிடம் இருப்பதற்கு தயாராக இல்லை. அதே மாதிரி சனாதன தர்மத்தை பற்றி இழிவாக பேசியவர்களோடு இருக்க அவர்களுக்கு அவசியம் இல்லை. அண்ணா திமுக அல்லா திமுக ஆயினவுடன் அவர்களுடன் இருக்க விரும்பவில்லை. அண்ணாமலையின் தலைமையில் மோடிக்கு ஆதரவு கொடுக்க தயாராகி விட்டார்கள். இதுதான் யதார்த்த யதார்த்த உண்மை.
சார், இது எத்தகைய தாக்கத்தை திருச்சி மாவட்டத்திலும் சுத்தி இருக்கும் மாவட்டத்திலும் ஏற்படுத்தும் நினைக்கிறீங்க?
பத்து பத்து பாராளுமன்ற தொகுதியில தாக்கத்தை ஏற்படுத்துங்க. பத்து பாராளுமன்ற தொகுதியில தாக்கத்தை ஏற்படுத்துங்க. பத்து பாராளுமன்ற தொகுதி: பெரம்பலூர், கரூர், சிவகங்கை, திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், ராமநாதபுரம், விருதுநகர், திண்டுக்கல், மதுரை, நாகப்பட்டினம். இந்த பத்து தொகுதிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ஒரு சில தொகுதிகளில் வெல்ல கூட முடியும். இப்ப விருதுநகர்லாம் வந்து ஜெயிக்கக்கூடிய பொசிஷன்ல கொண்டு வந்து விட்டாங்க. இப்ப அந்த மாதிரி வந்திருக்கு. இப்ப உங்களுக்கு கரூர்ல கூட உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்பு இருக்கும். ஓகே, அவர்கள் நல்ல ஆதரவு கொடுத்தாங்கன்னா. இப்ப யோசிச்சு பாருங்க, முக்குலத்தோர் பாரதிய ஜனதா கட்சி பக்கம், நாடார் பாரதிய ஜனதா கட்சி பக்கம், தேவேந்திர குல வேளாளர் பாரதிய ஜனதா கட்சி பக்கம், முத்தரையர் பாரதிய ஜனதா கட்சி பக்கம், அருந்ததியர் பாரதிய ஜனதா கட்சி பக்கம். தென் மாவட்டங்கள்லயும் கொங்கு மாவட்டங்கள்லயும் எப்படிப்பட்ட தாக்கம் ஏற்படுத்தும் நீங்களே யோசிக்குங்க Samaniyar Nagaraj.
சார், ஆல்ரெடி சவுத்துல வந்து BJP பயங்கர ஸ்ட்ராங் ஆயிட்டு வருதுன்னு சொல்றோம். திருச்சி தாண்டியில இருந்து ஸ்ட்ராங் அப்படின்னாங்க. இப்ப திருச்சியே ஸ்ட்ராங் ஆகிற சுச்சுவேஷன் வந்திருக்குன்னு நினைக்கலாம், சொல்லலாமா சார்?
டெல்டாலேயே ஸ்ட்ராங்கா போகுது. இப்ப டெல்டாலேயே ஸ்ட்ராங்கா போகுது. தஞ்சாவூர் டெல்டால தான் வருது, திருச்சி டெல்டால தான் வருது, Karur Kongu delta connection.
Sir
So நீங்க யோசிச்சு பாருங்க, பெரம்பலூர் வட மாவட்டங்கள்லயும் இப்ப வந்து தாக்கம் ஏற்படுத்தும்.
சார் டெல்டால இப்ப T T V plus Mutharaiyar, that is Thevar plus Mutharaiyar, O P S சேர்த்துக்கலாம். அதுல இப்ப மூணு பேரோட காம்போ எப்படி ஹெல்ப் பண்ண போகுது சார்?
ஆமா, அதான் கண்டிப்பா சோசியல் இன்ஜினியரிங். சி இது பாருங்க, அண்ணாமலை வந்து அவரை வந்து ரொம்ப ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணாங்க தமிழக ஊடகம். எதுக்காக அண்டர் எஸ்டிமேட் பண்ணாங்கன்னா பயத்தினால அண்டர் எஸ்டிமேட் பண்ணாங்க. அவரை மீம் போடுறது, அவரை பற்றி இழிவா பேசுறது, இது எல்லாமே என்னன்னா இந்த பயம் அவங்களுக்குள்ள இருந்தது. ஏன்னா அரசியலை முழுசா தெரிஞ்சவர் அவரு, படிச்சவர், புரிஞ்சுப்பாரு. அவருக்கு இப்ப சோசியல் இன்ஜினியரிங் தெரிஞ்சிருக்குன்னு தெரியுது இல்ல
சார் தொடர்ந்து பாமக ஒரு விஷயம் என்ன நடந்துட்டு இருக்கு சார்? ஏன்னா வந்து அந்த அது லேட்டஸ்டா கூட இப்ப பேசிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க, டுவெண்ட்டி மினிட்ஸ் கூட பேசிட்டு இருக்கான்னு சொல்றாங்க, இன்று இரவு கூட சைன் ஆகும்னு சொல்றாங்க. பட் இன்னொரு தரப்பு இல்லைங்க, அவங்க அதிமுக தான் போறேன்னு சொல்றாங்க. என்ன விஷயம் நடந்துட்டு இருக்கு சார் பாமக பொறுத்தவரை?
சார்? எனக்கு வந்து உண்மையிலேயே என்ன நடக்குதுன்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் போன வாரம் வரைக்கும் அவங்க பாரதிய ஜனதா கட்சியோட வரப்போறதா சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே, அன்புமணி ராமதாஸ் வந்து டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட பயணிக்கணும்னு விரும்புறாரு. சில தொண்டர்கள்லாம் அவங்க வந்து மேபி அதிமுகவோட போகணும்னு நினைக்கிறாங்களோ என்னோ தெரியாது. ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க பாரதிய ஜனதா கட்சியோட வந்தா நல்லா இருக்கும். வந்தால் நல்லது, வராவிட்டால் நீங்கள் இல்லாமலும் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று அண்ணாமலை கூறிக்கொண்டு பயணிப்பார். அதுதான் எனக்கு தெரிஞ்ச விஷயம்.
ஓகே சார், இப்பொழுது நீங்க சொன்னீங்க பாமக வருதோ வரலையோ அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு ஒருவேளை வராம போய்விட்டால் பாஜகவுக்கு இதை இழப்பதற்கு இருக்கா?
எது இழப்பதற்கு எதுவுமே கிடையாது, இழப்பதற்கு எதுவுமே கிடையாது, இழப்பதற்கு எதுவுமே கிடையாது. சோசியல் கோயிலேஷன் வந்துருச்சு. யார் சி Tamilnadu டை பொறுத்த மட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்கக்கூடிய கட்சி யாருன்னு பார்த்து ஓட்டு அளிக்கக்கூடியவர்கள் ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் கிட்ட இருப்பாங்க. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி நல்லா தெரிஞ்சிருச்சு. ஆப்டிக்ஸ் வந்துருச்சு. இப்ப பாருங்க, நீங்க பிரச்சாரத்தை பாருங்க. இப்ப நீங்க அண்ணாமலை மட்டும் தனியா ஒருத்தர் தான் இருந்தாரு சொல்லிட்டு இருந்தோம். இப்ப பாருங்க, டிடிவி தினகரன் இருக்காரு, சரத்குமார் இருக்காங்க, ராதிகா இருக்காங்க. அது தவிர இப்ப வந்து முத்தரையர் செல்வகுமார் வந்துட்டாரு. இன்னும் சில பேர் வர போறாங்க. வெயிட் பண்ணிட்டு இருங்க. பிரச்சாரம் எப்படி நடக்க போகுதுன்னு பாருங்க. நீங்க எழுத்தாப்புல கமலஹாசன் வச்சுதான் பிரச்சாரம் பண்ணணும். எடப்பாடியாருக்கு யாருமே கிடையாது பிரச்சாரம் பண்ண. அவர் ஒருத்தர் தான் தனியா போயிட்டு இருக்கணும்.
ஓகே சார், பொறுத்திருந்து பார்ப்போம். எங்களோட இணைந்ததுக்கு ரொம்ப நன்றி.
பொறுத்திருந்து பார்ப்பதற்கு எதுவுமே இல்லை. தாமரை மலர்கிறது Tamilnadu டில். அதைத்தான் நான் கூற விரும்புகிறேன்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா sir. Thank you very much sir.
Thank you.